வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Rajakkamangalam பக்கம் உங்களுக்கு Karavilai. இதில் ஒரு வீடு தான், 4 சென்டில் அமைஞ்ச வீடு. இது கிழக்க பார்த்தது. உங்களுக்கு இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வீடுக்கு கட்டி ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. உங்களுக்கு தனி போர் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து முனிசிபாலிட்டி கனெக்ஷன் இருக்குது, வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. ஸோ வீடு வந்து உங்களுக்கு 1.5 வருஷம் ஆன வீடு, நல்ல வீடு. வீட்டு முன்னாடி வந்து 2 தென்னை மரங்களும் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்குது. ஆப்போசிட்லேயும் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்டில் வந்து ஒரு சைடு வந்து இப்போ இந்த சைடு கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. மரங்கள் வச்சு விட்ருக்காங்க, இந்த மாதிரி சின்ன மரங்கள். ஸோ இது வந்து கார்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நிறைய ஸ்பேஸ் இருக்குது இங்கே. வீட்டு பின்னாடி வந்து இடம் போடலை அவங்க, வீட்டு பின்னாடி வந்து இடம் போடாமல் கட்டியிருக்காங்க. பட் இது வந்து கார்டனாக யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் எல்லாமே வந்து மாமரம், மாதுளை அந்த மாதிரி நிறைய மரங்கள் வச்சு விட்ருக்காங்க. அது பார்க்க சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளாடி ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரு ஆகும்போது வந்து ஒரு பெரிய ஹால் வந்துடுது. ஹாலோட சேர்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூமும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து கிச்சனும் வந்து கொஞ்சம் நார்மலான சைஸில் உள்ள கிச்சன் தான். இதில் அவுட் சைட் டோர் கொடுத்துருக்காங்க. இது வழியாட்டம் நம்ம வெளியே போய்க்கிடலாம். அதுக்கு பிறகு வந்துட்டு நம்ம 2 பெட்ரூம் கொடுத்துருக்கு. ஒரு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம், இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது. இன்னொரு பெட்ரூமுக்கு வந்துட்டு ஹாலில் பாத்ரூம் இருக்கனால வந்து அட்டாச் பாத்ரூம் இல்லை இந்த பெட்ரூம். இது வந்து அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து 50 லட்சம் கேட்குறாங்க. பட் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ வந்து வீடு நல்ல வீடு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வந்து ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.